Praise the Lord. இன்றைய நாளுக்குரிய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட நம்மோடு உடன்படிக்கை பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த உடன்படிக்கையின் தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆகையால் தான் அவர் நம்முடைய வாயிலே வைத்துட்டுள்ள வேதம் என்பது, வேத வசனம் என்பது, அந்த வசனம் புடமிட்டப்பட்டது. அந்த வசனம் ஜீவனுள்ளதாய் இருக்கிறபடியினாலே அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும், காரணம் அவர் தலைமுறையாய் தலைமுறை தலைமுறையாய் இரக்கம் காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் நம்மோடு பண்ணுகிற உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையாய் காணப்படுகிறது. பாருங்கள், ஏசாயா அறுபதாவது வசனத்திலே அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது, உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். நம்முடைய வாழ்க்கையிலே நான் தலைமுறைகளை குறித்து பாரத்தோடு இருக்கிற அருமையான தாயே தகப்பனே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் நீங்கள் அறிந்த இயேசுவை இல்லை என்றால் நீங்கள் அறிந்து கொண்ட இந்த தேவனை, இந்த மகிமையின் தேவனை பிள்ளைகள் அறியும்படியாய் முழங்காலில் நின்று ஜெபிக்க வேண்டும். வழி தவறி போகும்போது எப்படியோ நடக்கட்டும் அப்படி என்று அல்ல, நாம் அறிந்த நாம் கண்ட இந்த வெளிச்சத்தினுடைய நம்முடைய தலைமுறைகள் நடப்பதற்காக வேண்டி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒருவேளை இந்த நாட்களிலே உங்களுடைய வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்குள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை ஊக்குவியுங்கள், கர்த்தருக்காய் வளர்த்துங்கள். அழிந்து போகிற வாலிப பிள்ளைகளுக்காக செபிக்கும்படியாய் கற்றுக் கொடுங்கள். பாருங்கள், இன்று தேசத்திலே நடக்கிற அநீதிகள், அநேக காரியங்கள் வாலிபர்களை குறிவைத்து அடுத்த ஒரு அபிஷேகிக்கப்பட்ட சந்ததி வராதபடி சத்துரு அநேக பிள்ளைகளை பாவ வாழ்க்கையிலே நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உணர்வடைவோம். கர்த்தர் நமக்காக நம்மை எதிர்பார்த்து நாம் திரும்பினால் அவர் நம்மை சீர்படுத்த சிறப்படுத்த வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையால் இன்று நாட்களிலே உணர்வடைந்த தேசத்திற்காக தேசத்திற்காக திறப்பிலே முழு மூச்சோடு நின்று நாம் ஜெபிக்கும் போது அன்று பரிசுத்தவான்கள் சிந்தின அநேக கண்ணீரின் ஜெபங்கள் இன்று நம்மை நிறுத்தி இருக்கிறது. அதுபோல இன்றும் இனியும் வருகிற நாட்களிலே நம்முடைய ஜெபங்கள் நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு ஒரு பெரிய கோட்டையாய் அமையட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.